கட்டப்போகிறோம் என்று அதற்கான கட்டுமான பணிகளில் இறங்கி நடந்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் வள்ளலார் பணியகம் இந்த மின் ஏல அறிவிப்பு டெண்டர் அறிவித்த போது 70 ஏக்கர் என்று அறிவித்த போது அதை கண்டிக்கக்கூடிய வகையில் முதலிலே இந்து சமய அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையரை சந்தித்து நம்முடைய கடலூர் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் முருகன் அவர்களும் வள்ளலார் ஆய்வாளர் முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்களும் மற்றும் அன்பர்களும் போய் மனு கொடுத்த போது முதலில் 10 ஏக்கர் என்று அறிவித்தார்கள். அதன் பிறகு ஒரு எந்த கமுக்கமான முறையில் அதற்கான கால்கோள் விழாவை பூமி பூசை என்ற முறையில் ஏதோ கக்கூஸ் கட்டடம் திறப்பது போல அங்கிருந்து காணொலியிலே முதலமைச்சர் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர், இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் MRK அவர்கள் 3.8 ஏக்கர் தானுங்க எடுக்க போகிறோம் என்று சொன்னார்.
சரியில்லை.
அதற்கு பிறகு நாம் மீண்டும் ஒரு மனுவை அளித்த போது அதே அறநிலையத்துறையுடைய இணை ஆணையர் வழியாகவும் இந்த EOவின் வழியாகவும் நமக்கு ஒரே விதமான பதில் வந்தது. இந்த விருத்தாசலம் சாலையில வடலூர்ல இருக்கக்கூடிய சிட்கோவுக்காக கையகப்படுத்தப்பட்டு இப்போ சும்மா இருக்கிற நிலத்தில் 12.75 ஏக்கரிலே அங்கே கட்டப்போகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்னொரு பக்கத்திலே பெருவெளியிலே குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள். இரவோடு இரவாக கம்பி கட்டுவது போன்ற வேலைகளை மறைப்பு வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு முன்தினம் பார்வதிபுரம் மக்கள் அந்த குழியில இறங்கி எழுச்சியான போராட்டத்தை நடத்தினார்கள். இன்னொரு பக்கத்தில் வள்ளலார் அன்பர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. 24ஆம் தேதி அடுத்த விவாதம் என்று தேதி போட்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் கூட, வழக்கு நிலுவையில் இருக்கிற நிலையில் கூட, நீதிமன்றத்தினுடைய முடிவைக்கு கூட காத்திராமல் ஒருதலை பட்சமாக தமிழ்நாடு அரசு தடித்தனமாக இந்த பெருவெளியில் அதற்கான கட்டடங்களை கட்டி எழுப்பக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வள்ளலார் அன்பர்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். தமிழின உணர்வாளர்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். தமிழ்நாட்டினுடைய ஆன்மீக அன்பர்கள், உலகம் முழுவதும் பரவி வரக்கூடிய தமிழ் ஆன்மீக அன்பர்கள் யாரும் ஏற்க மாட்டோம். எனவே அதனுடைய கருத்தை வலியுறுத்தக்கூடிய முறையில் வள்ளலார் பணியகமும் தெய்வத்தமிழ் பேரவையும் தொடர்ச்சியான பல போராட்டங்களை நடத்தி வருகிறது, பல கருத்து கூட்டங்களை நடத்தி வருகிறது. கடலூரிலே உண்ணாவிரதம், கடலூரிலே ஆர்ப்பாட்டம், அதன் பிறகு குடந்தையிலே கூட்டம், தஞ்சையிலே பெரிய கூட்டம், இப்படி தொடர்ச்சியாக நாம் நம்முடைய கருத்தை சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட, பல்வேறு அரசியல் கட்சிகள் அதை எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டிக்கக்கூடிய வகையில் நம்முடைய வேண்டுகோள் ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு அந்த பெருவெளிக்கு வெளியில் விருத்தாச்சலம் சாலையில் நடத்துவதாக அறிவித்திருந்தோம். நாம் எப்போதுமே அறிவிக்கப்பட்ட வழியில், அறிவிக்கப்பட்ட முறையில், அறிவிக்கப்பட்ட நேரத்தில் அமைதியான வழியில் தான் நாம் போராட்டம் நடத்தி இருக்கிறோம். ஆனால் காவல்துறை நேற்றைக்கு வரையிலும் அலைக்கழித்தார்கள். என்னன்னா இதுக்கு அனுமதிக்கு வழங்குவது என்பது தேர்தல் அதிகாரி கையில் இருக்கிறது என்பதனாலே ஒவ்வொரு தேர்தல் அதிகாரியாக பார்த்தோம். நேற்றைக்கு இரவு வரையிலும் பார்த்தோம். நாளைக்கு வரும், இன்றைக்கு வரும் சொன்னார்கள். இன்றைக்கு காலையிலே பார்த்தால் அனுமதி இல்லை என்பது நமக்கு நேரடியாக கூட யாரும் தொலைபேசியிலே சொல்லவில்லை. காலையிலே வெண்ணந்தூர், நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த வெண்ணந்தூரிலிருந்து இந்த போராட்டத்தில் பங்கெடுக்க வந்திருந்த நம்முடைய பிள்ளைகள், மாணவர்கள் ஒரு 29 பேர், அவர்கள் அந்த குளித்து விட்டு அந்த சபைக்கு போய்விட்டு கும்பிட்டு விட்டு வரலாம், போராட்டத்துக்கு கலந்து கொள்ளலாம் என்று வந்தவர்களை காவல்துறை குறுக்கிட்டு கைது செய்தது. அதை தட்டி கேட்ட நம்முடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தோழர் முருகனும் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களும் அவர்களோடு சேர்ந்து அவர்கள் இந்த 30 பேர் கிட்டத்தட்ட கைது செய்யப்பட்டு ஒரு மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கெடுபிடிகள் தேவையில்லாதவை. இந்த அடக்குமுறையினாலே இந்த போராட்டம் நிற்காது. இந்த கோரிக்கை நிறைவேற வரையிலும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.